அக்கா இங்கே பாருக்கா, நீ கவலைப்படாத, அடுத்த மேயர் நீ தான்.
ம்
யார் தடுக்கிறா என்ன நான் பார்க்குறேன்க்கா. நீ ஆமாம்,
ம்
அக்கா நீ கவலைப்படாத, நீ தான் மேயரு. நான் பார்த்துக்கிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம்.
நாங்கள் இருக்கோம்க்கா. நீ சும்மா நீ அதெல்லாம் எதுவுமே குழப்பிக்காத.
ம்
நீ மேயர் அவ்வளோதான். வரட்டும் அமைச்சர் வரட்டும், பேசிடுவோம் என்னன்ட்டு.
பார்த்துக்கலாம் யார் வரும்.
ஆ ஆ
நான் தான் தம்பி சீனியரு. ஏற்கனவே எனக்கு தான் வர வேண்டியது, ஜஸ்ட் மிஸ் ஆகி இப்படி போயிடுச்சு.
அதான்
இப்போ பாரு, இப்போ யார் சீனியர் இருக்காங்கிற? யாரும் இல்லை, நான் தான்.
உனக்கு தான்க்கா.
அந்த தைரியத்தில் தான்க்கா நான் சொல்கிறேன்.
எனக்கு தான். இங்க பாருங்க, அக்கா மேயர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு பார்த்து எல்லாம் பண்றேன்.
ம்
சரிக்கா.
நீங்க எப்பவும் இதே மாதிரி கூடவே இருந்தா போதும்.
அக்கா நீ இருக்கும் போது எனக்கு என்னக்கா கவலை? உன்னை இந்த தடவை நீ மேயர் ஆவறக்கா, அவ்வளோதான்க்கா.
உன்னை ஜெயிக்க வைக்கிறேன்க்கா, நான் ஜெயிக்க வைக்கிறேன். ம் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ
அமைச்சர் அமைச்சர், வணக்கம் வணக்கம் தலைவரே.
வணக்கம்.
ஆ எல்லாம் வந்தாச்சு தலைவரே,
எல்லா கவுன்சிலும் வந்துட்டீங்களா? எல்லாம் வந்துச்சா? ஆரம்பிச்சிருவோமா?
ஆ
எல்லாம் வந்தாச்சு.
ஆ ஆரம்பிச்சிருவோமா?
ஆரம்பிச்சு.
ஆ ஒரு நிமிஷம், நான் ஆரம்பிச்சு ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஆ பேசுங்க பேசுங்க.
இப்போ பாலாஜி. ஆமாப்பா, நீ எல்லாம் வந்துட்டாங்கப்பா. ஆமாம் ஆமாம், ஆரம்பிச்சிடலாம் சொல்கிறாங்க. ஆமாம், மொதல் இவங்ககிட்ட கேட்கவா யார் போடலான்னு? சரி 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 பாலாஜி, சரி. ஆமாம் ஆமாம். ஆ ஆ மேயர் போட்டுடலாமா? பெண் தொகுதி, பெண் தான் மேயர்,
ஆ
போட்டுருவோம்.
அது எல்லாரும் ஓகே தானே?
போட்டுருங்க
ஆ ஓகே தான்.
ஆ ஓகே தான்.
யார் யாரை போடலாம்னு நினைக்கிறீங்க?
ஆ இதான் லோக அக்கா
போட்டுருங்க தலைவரே.
லோகு லோகு.
அவங்க.
ம்
லோகாக்காவா?
ஆ
ம்
இவங்களா?
ஆ
ம் ம்
நீயாம்மா 4 தடவை கவுன்சிலர் இருக்கியா?
ஆமாம் ஆமாம்.
திரும்ப ஒரு ஃபோன் பண்ணிக்கிறேன்.
சீனியர் தலைவரே,
ம்
ஆ சீனியர் சீனியர்.
பேசுங்க.
சரி சரி, ஃபோன் பண்ணிக்கிறேன்.
ஆ
ஏப்பா யாரோ லோகோன்னு ஒரு அக்காவை காட்டுறாங்கப்பா, 4 தடவை கவுன்சிலர். ஆமாம். வேணாமா? வேணாமா? சோறா வேணாமா? சரி, வேறு யார் போடல? வேறு யார்? நம்ம சமூக ஆளுங்களா? உங்கள் சமூக ஆளுங்க. ஆ சரி, அப்படி யாராவது இருக்கா? சரி. ஏப்பா அந்த இங்கே அதிகமாக சமூக ஆளுங்க இருக்க கவுன்சிலர் யாருப்பா இருக்கா? யாராவது இருக்காங்களா? யார் இருக்கா? இது நான் இன்னொரு ஃபோன் பண்ணிக்கிறேன், இருப்பா. இப்போ பாலாஜி நீயே சொல்லுப்பா, ஒரே தலைவலியாக இருக்குது, யார் போடலாம்? யார்? மங்கனாகியா? உங்கள் சமூக ஆளுங்களா? மங்கனாகி. சரி சரி சரி. ஆ ஏப்பா நான் என்ன முடிவு எடுத்தாலும் என் பக்கம் நிற்பல.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக தலைவர், கண்டிப்பா.
ஆ நான் சொன்னால் கேட்பல.
ஆ ஆ
தலைவரே, யார்கிட்ட அடிக்கடி பேசுறீங்க?
ம்
யார்கிட்ட?
யாரு
நம்ம பாலாஜிட்டப்பா
எந்த பாலாஜி?
உள்ளே இருக்காரு. 1 2 3 அவர் தான் கொடுக்குறாரு, டிக் அடிக்கிறாரு யாரை போடலாம் வேணான்னு.
ஆ ஆ
செந்தில் அவரா?
ஆமாம்.
அவர்கிட்ட எப்படி
ஏப்பா ஏ சட்டமன்றத்திலேயே அவர் கை காட்டினாலும் தானே கோவையில் ஜெயிச்சிருக்காங்க. அவருக்கு மேயரை தேர்ந்தெடுக்க தெரியாதா? அவர் தான் நல்ல சமூக ஆளுங்களா போடுங்க, ஜூனியராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கைட் பண்ணிக்கலாம்னு சொல்லிருக்காரு.
ஜூனியரா?
யார் மங்கநாயகி? யார் மங்கநாயகி?
சீனியரா?
யாருமா? நீயாம்மா? ஆமாம், இப்போ அந்த மங்கநாயகி அவங்க தான்ப்பா இனிமேல் மேயர்.
ஆ
ஏன்னா நம்மளாம் 60 வருஷம் கஷ்டப்பட்டிருக்கிறோம். கட்சிக்காக உழைச்சு உழைச்சு ஒதுக்கப்பட்டிருக்கிறோம். நாங்க பல கோடி இழந்து கொண்டிருக்கோம். சும்மா இல்லை, இல்ல சும்மாவா வந்திருக்கோம். எல்லாமே நாங்க பாடுபட்டிருக்கோம். அதனால நம்மளால பொறுக்க முடியாது.
எப்படி இது பண்ணுவீங்க?
முடியாது முடியாது. என்ன
ஏன்பா ஏன்பா கத்துறீங்க?
சீக்கிரம் பண்ணுங்க.
இதான் அமைச்சர் பாக்குறேன்ல, கம்முனு இருங்கப்பா.
ஆ
எல்லாம் அதான்
அட
துரோகி
சொல்லிட்டான்ல. ம்
ஏய்
இப்படி மாறு சீனியரப்பா.
தலைவரே, சீனியர் தலைவரே,
தலைமைக்கு கட்டுப்பட்டு இருங்கப்பா.
ஆ ம்
மேயர் அவங்க தான், மேயர் அவங்க தான்மா. அடுத்த வாட்டி உங்களுக்கு பார்ப்போம், புரியுதுங்களா? ஒழுக்கமாக அதை கேள்வி கேட்குற வழியை பாரு.
அதான் தலைவர் சொல்லிட்டார்ல, போங்க போங்க.
ஆ.
துரோகி.
மேயர் ஆயிட்டேன்னு குஷியில இருக்கு அந்த அக்கா. ஒரு மாசத்துல நம்பிக்கை இல்லா தீர்மானம் கொண்டு வந்து ஆட்டத்தை கலைக்கிறேன், இருங்க.
ஓ, இந்த ஐடியா இருக்குல்ல, சூப்பர்க்கா. நீ வாக்கா, நீ பாத்து வா. அழாதக்கா, பாத்து போங்க வாக்கா.
ஜி ஜி
வாமா வாமா வாமா, என்னம்மா எப்படிம்மா இருக்கேன்?
வணக்கம் ஜி.
நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் ஜி. ஜி, இந்த தமிழ்நாடு பூக்கட்சி போஸ்டிங் காலியாகுதுன்னு செய்தி வந்தது, அதான் பார்த்து பண்ணீங்கன்னா நல்லது நடக்கும் எனக்கு.
சொல்லுமா, வந்த விஷயம் சொல்லுமா. ஆமாம்மா, மழையை அடித்து பாரின்னு பற்றி விட்டாச்சுமா. வேக்கண்ட் இருக்குமா, போடலான்னு தாம்மா வெயிட் பண்ணுறோம். ஆனால் உன்னை கொடுக்க முடியாதும்மா.
அதான் ஜி.
ஏற்கனவே உன்னை போட்டு உன்னை ட்ரோல் கண்டென்ட் ஆக்கி தமிழ்நாடு நாரடிச்சாச்சு. சரி, உன்னை அப்படியே விட்டுற முடியாதுன்னு தூக்கி கவர்னர் போஸ்ட்டு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் முருகன் போட்டாச்சு. பரவாயில்ல, முருகன் ஒரு 4 MLA கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பையன் கொடுத்தா நல்லா வளருன்னு பார்த்தா நல்லா போச்சு, கட்சி நல்லா போச்சு. 3 பேரும் வேஸ்ட்டுமா. நல்லா வேற யாராவது நல்லா உழைக்கிற ஆள் பார்க்கணுமா.
ஜி, மருத்துவர் என்ற மட்டும் நான் சொல்றதை மட்டும் கேளுங்க ஜி. முன்ன மாதிரிலாம் நான் இல்லை ஜி. இப்போ பாருங்க, லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்கியிருக்கேன் ஜி. நிறைய மாறி இருக்கு. அந்த அந்த சின்ன பையனை போட்டீங்கல்ல ஜி, அந்த சின்ன பையன் என்ன பண்ணி வச்சிருக்காரு தெரியுமா ஜி? கட்சியை ஒரே ரவுடி பசங்க, பூரா ரவுடி பசங்களை சேர்த்து வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏதாவது மோசடி புகார்னு செய்தியை வந்துட்டாவே அதுல நம்ம கட்சியை சேர்ந்தவங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. நம்மளால சட்ட ஒழுங்கை பத்தி பேசவே முடியல, ஏன்னா நம்மளும் அதுல சம்மந்தப்பட்டிருக்கோம், நம்ம கட்சிக்காரவங்களும். இப்படி ஆக்கி வச்சிருக்காரு ஜி. ஒரே கைதாயிட்டே இருக்கு, நம்ம கட்சியை சேர்ந்தவங்க கைதாயிட்டே இருக்காங்க.
என்னம்மா அப்படிலாம் பேசாதம்மா, தப்புமா. அப்படி இருந்தாலும் நீ இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாதம்மா, அது எப்படி சரி பண்ணுன்னு பாரும்மா. என்னம்மா நீ, என்னம்மா நீ இப்படி பேசுகிறம்மா நீ?
பாருங்க ஜி, இதுல வந்து அந்த பையன் வந்து வந்ததுக்கு அப்புறம் எவ்வளோ வந்து ஊழல் புகார்கள், மோசடி புகார்கள் இருக்குன்ற லிஸ்ட்டு.
ம்
இது வந்து நான் வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரிலாம் நல்ல திட்டங்கள் செயல்படுத்த போறேன்றது இதுல.
சரிம்மா, நான் பார்க்குறேம்மா, நீ போம்மா.
ஆ ஆ பாருங்க ஜி.
ஆனால் இப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாதம்மா, தேவையில்லாம பண்ணாதம்மா, பார்த்துருமா நீ.
ஆ சரி சரி, நன்றி ஜி.
சரியா? ம். ஆ அம்மா, அப்புறம் உங்கள் அப்பாவுக்கு ஏதோ விருது கொடுக்க போகிறாங்களாமேம்மா, என்னம்மா அது?
ஆ
நீ போறியாம்மா அந்த விருது விழாக்கு?
ஆ அதான் ஜி யோசிச்சுட்டு இருக்கேன், என்ன பண்றது, போலாமா வேணாமா?
சரி சரிம்மா, போம்மா, பார்த்து போம்மா, போம்மா, பார்த்து போம்மா, பார்த்து பார்த்து போம்மா.
ஆ ஆ சரி.
கோதாவரி, என்னய்யா அது விசு வாய்ஸ் வருது? ம், அடுத்து யாருப்பா? ம், வாங்க வாங்க வாங்க, எல்லாம் டெல்லியில் முகாம் போட்டிருக்கீங்களே, வாங்க வாங்க வாங்க.
ஜி வணக்கம். வணக்கம் ஜி. நமஸ்காரம். வணக்கம் ஜி.
ஆ
அதாவது ஜி, அப்படி இப்படின்னு பேசி என்ன அமுச்சிட்டீங்க.
ம்,
சரி பரவாயில்ல, அதை விடுங்க. நான் கிளம்புறேன், ஃபாரின் கிளம்புறேன்.
போய் தொலை.
என்ன ஜி?
ஏ பார்த்து படிப்பான், போய் படித்தாதான்ப்பா நம்ம வாழ்க்கையில் முன்னேற முடியும்பா. படிப்பு முக்கியம் சிதம்பரம்.
சரி மழை.
ஆ மலை.
ஆ சரி, நான் கிளம்புறேன்.
ம்,
நான் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்த கேட்டு போனால் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கும்.
என்னம்மா?
அந்த போஸ்டிங் ஒன்று இப்போ காலியாகுது, அதை யாருக்கு கொடுக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சா.
எப்போ உனக்கு எதுக்குப்பா அதெல்லாம்? அதெல்லாம் தேவையில்லாததுப்பா உனக்கு. நீ சீனியரெல்லாம் மதிக்க மாட்டோம், சீனியரெல்லாம் இப்படி கட்சியை அழைச்சிட்டாங்க, அவங்க இப்படி இப்படின்னு சொன்னேன். அதனால உன் கையில் ஃபுல் இன்சார்ஜை கொடுத்து பண்ணோம். நான் சக்கரை வியூகம் அமைக்கிறேன், திருசூல வியூகம் அமைக்கிறேன்னு தேர்தலில் வேலையை பார்த்து ஒரு சீட்டு ஜெயிக்கலையேப்பா, ஒரு சீட்டு ஜெயிக்கலையேப்பா. அட்லீஸ்ட் நீயாவது ஜெயிச்சிருக்கணும். இல்லைன்னா கூட்டணி கட்சியாவது ஜெயிக்க வச்சிருக்கணும். ஏப்பா இன்னமுமா இவரை நம்பியிருக்க? நீயாவது ஜெயிக்க வேண்டிய ஆள். 4 கோடி போட்டு விட்டது யார் தெரியுமா?
G G G அதான்
இப்போ யார் போட்டு விட்டான்னு கண்டுபிடிங்க. என்ன இதெல்லாம்?
நான் இப்போவும் என்ன சொல்கிறேன், அந்த சீனியர்கள்லாம் தூக்கிட்டா கட்சி நல்லா இருக்கும்ன்றேன் நான்.
எப்பா தயவுசெய்து இனி முடிவு நாங்கள் எடுத்துக்கிறோம்ப்பா. நீ போயிட்டு அங்கே உட்காந்து படித்து நல்லா பாஸ் ஆகிற வழியவா இருப்பா நீ. ஆ ம்
சரி ஓகே, நீங்கள் யாருக்கு கொடுப்பீங்கங்கிறது பிரச்சனை இல்லை.
ம்
எனக்கு ஒரே ஒரு சஜஷனு, இவருக்கு கொடுக்கலாம்,
நமஸ்காரம்.
இவருக்கு கொடுக்கலாம்.
ஆல்ரெடி நான் தேர்வு செஞ்சிட்டோம்ப்பா யாருன்னு.
அப்படியா?
ஆமாம்,
அது யாருனாலும் சொல்லுங்களேன்.
நம்ம கொங்குல ஒரு எம்எல்ஏ இருக்குல்ல, லேடி எம்எல்ஏ கோவையில், அவங்கள தான்ப்பா போட போகிறோம்.
ஆமாம்,
அவங்க தான் மாநில தலைவராக போட போகிறோம்.
அவங்களையா?
ஆமாம். ம்
சரி சரி, நன்றி.
கிளம்புங்க. ம்
உண்மையிலே விசுவாஸ் மாதிரி தான் ஜி இருக்குது.
ம்
சார் வணக்கம் சார். சார், அந்த வேலூர் பஸ் ஸ்டாண்டில் போதுமான ஏடிஎம் இல்லை. அதனால ஏதாவது ஒரு அந்த தொழிலாளர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி ஜிபே பண்ணுறேன் ஒரு 100 ரூபா கொடுங்க அப்படின்னா 10 ரூபா கமிஷன் அடிச்சுட்டு கொடுக்குறாங்க. அந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அது ஏடிஎம் இல்லாததுனால தான் அந்த நிலைமைக்கு வந்திருக்கு. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? என்ன சரி பண்ண போகிறீங்க?
ஆ எங்க சொல்லுங்கள், உங்களை தான் கேட்குறாங்க, சொல்லுங்கள்.
சார் அது ஏடிஎம் வந்து டெண்டர் கொடுத்துருக்கோம் சார்.
ஆ ஆ
ஏடிஎம் டெண்டர் கொடுத்துருக்கோம் சார். அந்த வேலை போயிட்டு இருக்கு, முடிச்சிருவோம்.
டெண்டரா? எத்தனை வருஷமா? 2 வருஷமா டெண்டர் கொடுக்குறீங்களா? ஏடிஎம் இல்லையா? சொல்லுங்க, பதில் சொல்லுங்கம்மா, நீங்களே பதில் சொல்லுங்கம்மா.
2 வருஷத்துல.
சரி சார்.
ம் உள்ளே இங்கே அறை எதுவும் சரியில்லை, தண்ணி வரல, பஸ்ஸு இது இல்லை, எதுவுமே சரியில்லை, எல்லாம் மாற்றணும், எல்லாம் மாற்றணும்.
ஆ
எனக்குமே பிடிக்கல, இவங்க எல்லாரும் ஆளில் எல்லாம் மாற்றணும், எல்லாம் தேவையில்லாம பண்ணுறாங்க.
சரி சார். சரி சார். இப்போ அந்த வயநாட்டில் வந்து அந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவால் நிறைய பெரிய பாதிப்பு இருக்குது. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
நம்ம மத்திய அரசாங்கமாக அவங்களுக்கு இதயமாக கல்லா தெரியல, இவங்க வந்து இதை தேசிய பேரிடராக அறிவிக்க மாட்றாங்க. அவங்க பார்வைக்கு என்ன தான் தேசிய பேரிடர்னு தெரில. அது ஒரு ஏதோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்காமா, அதையுமே சொல்ல மாட்றாங்க.
ஆ
ஆ
சரி சார். அப்புறம் அந்த சின்னவர் அவர் தான் அடுத்த துணை முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
ஆ ஆ
ஆனால் எதிர்கட்சியில் என்ன சொல்கிறாங்கன்னா, சீனியருங்கிற அடிப்படையில் உங்களுக்கு தான் அது வரணும் அப்படின்றாங்க. அந்த அந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அப்போ துணை முதல்வர்லாம் கொடுத்தா வேணாம் சொல்லுவாங்களா? எவ்வளோ பெரிய பதவி கொடுத்தா வேணாம் சொல்லுவாங்களா? வேற கொடுக்க மாட்றாங்க, எடுக்க மாட்றாங்க, போ.
அதை கொடுக்க மாட்றாங்க அப்போ.
ஆ.